அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KIRAN COACHING CENTER. இப்ப T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான போலீஸ் கான்ஸ்டபிள் கிரேடு டூவுக்கான கால்ஃபர் பண்ண போறாங்க. ஒன்றும் நெக்ஸ்ட் வீக்ல வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். அப்படி இரண்டாம் நிலை காவலருக்கான டெஸ்ட் பேட்ச் தான் இப்ப நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம், கண்டக்ட் பண்ண போறோம். இப்ப அதை பத்தின ஒரு ஃபுல் ஷெடியூல், டெஸ்ட் ஷெடியூலை பத்தின ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் இது. இப்போ உங்களுக்கு ஜூலை மாசம் பதினாறாம் தேதியில இருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஜூலை மாசம் பதினாறாம் தேதியில இருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது உங்களுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து kaveri டெஸ்ட் பேட்ச். இப்ப kaveri டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு தலைப்புல தான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போறோம். ஆஹ் பொதுவாகவே தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு காம்படிஷனான ஒரு எக்ஸாமினேஷன் எதுன்னா அது இந்த பிசி பிசி எக்ஸாம் தான். ஏன்னா அவ்வளவு பேர் வந்து ஒரு இப்போ ஒரு ப ஐயாயிரம் பேர் எடுக்க போறாங்க அப்படின்னா கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் வந்து இதுக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுவாங்க. யூனிஃபார்ம் சர்வீஸை பொறுத்த வரைக்குமே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்க வந்து இந்த ரெண்டுத்திலுமே வந்து தகுதியா இருக்கணும். உடல்ல பிசிக்கல்ல வந்து நல்ல எஃபெக்டோட இருந்துட்டு, ஆனா மன ரீதியா ஜிகே, சைக்காலஜி இந்த விஷயத்துல நிறைய பேர் வந்து கோட்டை விட்டுருவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஜிகே, சைக்காலஜி இதெல்லாம் நல்ல நல்லாவே எஃபெக்டா இருப்பாங்க. ஆனா பிசிக்கல்ல வந்து கொஞ்சம் அவங்க வந்து ஸ்டார்ஸை விட்டுருவாங்க. கயிறு ரோப் ஏறுறதுல இருந்து லாங் ஜம்ப் தாண்டறதுல இருந்து சில இதுல ஒரு ஸ்டாரை விட்டுருவாங்க. இப்ப இதை ரெண்டுத்துலயுமே தகுதியா இருக்கும். இப்ப நீங்க பிசிக்கல்ல வந்து நல்லா பர்ஃபெக்டா இருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஜிகே, சைக்காலஜி இது வந்து ஒரு நல்ல ஒரு டெஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா கண்டிப்பா அது எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதம் கன்ஃபார்மா உங்களை வெற்றி அடைய வைக்கிறதுக்கு எல்லா விதத்துல இருந்தும் நாங்க ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதாவது உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது அப்படின்னு பாரதியார் சொன்ன கூற்று இது. அதாவது உங்களுடைய தோல்வி நீங்க வந்து ஒரு பிரச்சனையை வரும்போது அதை பார்க்க கூடாது. அதை பார்த்து நீங்க பயப்படுறீங்க பாத்தீங்களா, அப்பதான் எனக்கு சரியா ஜிகே வராது, சைக்காலஜி வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே எல்லாத்துலயும் தகுதியா இருந்துட்டு சில விஷயத்துல விலகக்கூடாது. அதாவது உங்களுக்கு இந்த டெஸ்ட் சீரீஸை பொறுத்த வரைக்குமே உங்களுக்காக நாங்க என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் லைன் பை லைனா உங்களுக்கு நாங்க மெட்டீரியல் கொடுத்துருவோம். சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்குமே லைன் பை லைனா உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? அதுக்கு அடுத்தது சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்குமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இருக்கு. இப்ப அந்த எல்லாத்தையுமே உங்களுக்கு பிடிஎஃபா நாங்க கொடுத்துருவோம்.
சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற புக் பேக் எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்க கொஷின்ஸா கொடுத்துருவோம். மெயினா ஒரு பிசி எக்ஸாம்ல நீங்க எழுத போறீங்க, அப்ப பி பிசி எக்ஸாம்ல வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நீங்க எக்ஸாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் மெயினா பண்ணுவீங்க. எடுத்த உடனே புக் பேக்கை பார்ப்பீங்க, உங்களுக்கு தெரியுமா பார்ப்பீங்க. இதோட விட்டுறக்கூடாது. ஏன்னா இப்பெல்லாம் கொஷின்ஸோடைய தரம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஆரம்ப ஸ்டேஜ்ல வச்சாங்க, இப்ப உள்ள போய் கேட்கறாங்க. அதுக்கு தான் நாங்க சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் உங்களுக்கு லைன் பை லைனா மெட்டீரியலாவே கொடுத்துருவோம். அதே மாதிரி சைக்காலஜி எக்ஸ்பிளனேஷன் வீடியோ உங்களுக்கு சொல்லிடுவோம். இப்ப நாங்க வைக்க போறோம் டெஸ்ட் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து உங்களுக்கு நாங்க டெஸ்ட்டுக்கு அடுத்தது நாங்க உங்களுக்கு அப்லோட் பண்றோம். தமிழ் தமிழ் தகுதி தேர்வு இது ரொம்ப முக்கியம் இல்லையா? போன வாட்டி வந்து எலிஜிபிள் டெஸ்ட்லயே நிறைய பேர் வந்து அவுட் பண்ணிட்டாங்க. அப்ப தமிழ் தகுதி தேர்வுன்றது முக்கியம். அதை நீங்க ஜிகே படிக்கக்குள்ளேயே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நாங்க வைக்கிற டெஸ்ட்ல இருந்து அந்த மொத்தம் எண்பது கொஷின்ஸ், அதுல நாற்பது நாற்பது பர்சன்டேஜ் எடுத்தா போதும்னுவாங்க. முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா நீங்க பாஸ் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது ப்ரீவியஸ் கொஷின்ஸ். உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே நாங்க உங்களுக்கு கொஷினா செட் பண்ணி அதுக்குன்னு ஒரு தனி டெஸ்டாவே கண்டக்ட் பண்ணுவோம். ப்ரீவியஸ் கொஷினை மட்டுமே எடுத்து உங்களுக்கு அதுக்குன்னே தனி கொஷின்ஸை கண்டக்ட் பண்ணுவோம். ஏன்னா இதுல இருந்து கண்டிப்பா ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் அப்படியே டைரக்டா கேட்பாங்க. அதனால உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின் எல்லாத்தையுமே எடுத்து உங்களுக்கு அதை தனியா கொஷின் எக்ஸாமா கண்டக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா டூ ரெண்டு கொஷின்ஸ் கேட்கறாங்க. இப்போ அந்த ரெண்டு கொஷின்ஸுக்கு மெயினா நீங்க எதை எதை படிக்கணுமோ அதை நான் உங்களுக்கு பிடிஎஃபா கொடுத்துருவேன். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாங்க பிடிஎஃபா கொடுத்துருவோம். அதுல இருந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம். இப்போ இதோடைய இப்போ நீங்க டெஸ்ட் பேட்சோடைய பீரியட் டைம் பாத்தீங்கன்னா மூணு மந்த் த்ரீ மந்த் அப்படின்னு போட்டு இருக்கிறோம். ஆனா இப்போ நோட்டிபிகேஷன் வரட்டும். நோட்டிபிகேஷன் வந்து அவங்க எந்த எக்ஸாம் எந்த டேட்ல வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு தெரியல. அப்படி கண்டக்ட் பண்ணக்குள்ள உங்களுக்கு நாங்க அது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது பிளஸ் ஐம்பதுக்கு மேலதான் உங்களுக்கு தேர்வு கண்டக்ட் பண்ண போறோம். அதுவே ஒரு ஏழாயிரம் கொஷின்ஸ் இருக்கும். ஏழாயிரத்துக்கு மேல கொஷின்ஸ் நிறைய இருக்கும். நீங்க வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து தான் எழுபது மார்க் எழுத போறீங்க. ஆனா நாங்க வைக்கக்குள்ள டெஸ்ட் வந்து இருநூறு கொஷின்ஸ் வைப்போம். இப்போ அந்த இருநூறு கொஷின்ஸுக்கான ஓஎம்ஆர் ஷீட்டை உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த ஓஎம்ஆர் ஷீட்ல நீங்க ஷேட் பண்ற மாதிரி இருநூறு கொஷினுக்கு பிளஸ் எழுபது கொஷினுக்கான ஓஎம்ஆர் ஷீட்டும் கொடுத்துருவோம். இது முழுக்க முழுக்க வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். இப்போ நீங்க வந்து இது ஆஃப்லைன்ல படிக்கிறோம் அப்படின்னு நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் எப்படி சார் கண்டக்ட் பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நான் வந்து ஓப்பன் பண்ணுவேன். இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுவேன் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும். இப்போ ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும் வாட்ஸ்அப் ஒன்று கிரியேட் பண்ணுவேன். இப்போ அதுல நான் உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருக்கிறேன் பாருங்க. இப்போ கீழே வந்து ஷெடியூலை தான் பார்க்க போறோம். அவ்வளவு அதாவது ஒரு வெற்றிக்கு ஒரு வெற்றிக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான காரணம். ஒண்ணு வந்து நல்ல ஷெடியூல், ஒரு நல்ல ஷெடியூல் இருந்துச்சுன்னா அந்த ஒரு இது. அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச், டெஸ்ட் டெஸ்ட்ன்றது மஸ்ட். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு டெஸ்ட் சீரீஸா இருந்தா இந்த ரெண்டு விஷயம் மட்டும் உங்களுக்கு கரெக்டா இருந்துச்சுன்னா நீங்க கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க வந்து ஒரு வெற்றியாளர். புரியுதுங்களா? அப்போ ஒரு வெற்றிக்கு முக்கியம் ஒரு நல்ல ஷெடியூல். ஷெடியூல் மட்டும் சரியா இருந்தா இதே உங்களை ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வெற்றி ஆகிடும். அதுக்கப்புறம் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்கன்னா அது மேல ஐம்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு வெற்றி அடைய வச்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு டெஸ்ட் சீரீஸ் முக்கியம். இப்ப kaveri டெஸ்ட், இந்த kaveri நியூ டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ், அந்த த்ரீ மந்த்ஸுக்கான ஷெடியூல் பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க. இப்ப டெஸ்ட் நம்பர் டெஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப டெஸ்ட் நம்பர் ஒன்னு கொடுத்துருக்கிறேன். இப்ப டெஸ்ட் நம்பர் ஒன்னு நம்ம எதுல இருந்து போறோம்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ்ல டேர்ம் ஒன்னுல இருந்து போறோம். இப்ப சிந்துவெளி நாகரிகம், அதாவது நீங்க சோசியல் சயின்ஸ்ல வந்து எந்தெந்த பாடம் நீங்க படிக்கணும், எந்தெந்த பாடம் படிக்க தேவையில்லை, அந்த பாடத்துக்கான புக் பேக்கு பிளஸ் உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸ் கொஸ்டினையும் நான் உங்களுக்கு டே ஷீட்டா கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். அதை நீங்க படிச்சுட்டு நான் உங்களுக்கு அதுல டெஸ்ட்டையும் கண்டக்ட் பண்றேன். ஆனா மெயினா நீங்க படிக்க வேண்டிய பாடங்களை மட்டும் நான் வந்து உங்களுக்கு தலைப்பாவே கொடுத்துருக்கிறேன். இப்ப சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு இருக்கு, தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இது ஹிஸ்டரியில. அடுத்தது பேரண்டம் சூரிய குடும்பம், நிலப்பரப்பும் பெருங்கடலும், பன்முகத்தன்மையினை அறிவோம், சமத்துவம் பெறுதல். இப்ப நீங்க மெயினா படிக்க வேண்டியது இந்த ஆறு பாடம் இருக்குல்ல, இந்த ஆறு பாடம் படிக்கிறதுக்கு நீங்க மேக்சிமம் ஒரு ரெண்டு நாள் போதும், டூ டேஸே போதும். இந்த ஆறு பாடம் ஒரு நாளைக்கு மூணு பாடம். இதுலலாம் இப்ப சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் அவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்காது. மெயினா நிறைய விஷயங்கள் என்ன இருக்குன்னா இந்த பேரண்டம் சூரிய குடும்பத்திலையும் நிலப்பரப்பும் பெருங்கடல்லையும் அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் கலெக்ட் பண்ற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு மற்ற இதுல வந்து நிறைய டேட்டாஸ் இருக்காது. தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்களெல்லாம் கம்மியா தான் இருக்கும். ஒரு ஒன்றரை ரெண்டு பேஜுக்கே உங்களுக்கு டேட்டாஸ் இருக்கும், அவ்வளவுதான். அப்ப மூ ரெண்டே நாள்ல போதும், நீங்க இதை என்ன பண்ணலாம், ஜிகேவை கவர் பண்ணிடலாம். சைக்காலஜி பாருங்க. சைக்காலஜி உங்களுக்கு ஒத்த தன்மை, எழுத்துக்களின் தொடர் வரிசை, சங்கேத மொழி குறியீடு, இதை மூணையும் நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவேன், டெஸ்ட்ல நூறு மார்க்குக்கு கண்டக்ட் பண்ணுவேன். இப்ப ஆரம்ப ஸ்டேஜ் எடுத்த உடனே உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து அதிகமா இருக்காது, அதனால நூறு மார்க்குக்கு உங்களுக்கு நான் டெஸ்ட் கண்டக்ட் பண்றேன். அதுக்கு அடுத்தது டெஸ்ட் நம்பர் டூ பாருங்க. இப்ப பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து அடுத்த டெஸ்ட்டுக்கான தேதி வந்துருது. அப்ப பதினெட்டாம் தேதி டெஸ்ட் எழுதுவீங்கல்ல, அப்ப பதினெட்டாம் தேதி டெஸ்ட் எழுதின உடனே நீங்க இந்த டெஸ்ட்டை வந்து காலையிலே எழுதிருவீங்க. காலையில நான் ஒரு பத்து மணிக்கு உங்களுக்கு போட்டுருவோம் கொஷின் பேப்பரை. அப்ப நீங்க காலையில இப்போ நூறு கொஷின்ஸ்ன்றதுனால ஒரு டூ ஹவர்ஸ் அவ்வளவுதான். இப்ப மதியத்துக்குள்ள நீங்க முடிச்சிருவீங்க. இப்ப மதியத்துக்குள்ள முடிச்சிட்டீங்க அப்படின்னா இப்ப நீங்க மதியத்துக்கு மேல இருந்து டெஸ்ட் நம்பர் டூக்கான படிக்கிற வேலையை பார்க்கலாம். இப்ப டெஸ்ட் நம்பர் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல சயின்ஸ் டேர்ம் ஒன்னு, இப்போ இதை பார்த்தீங்கன்னா அளவீடுகள், விசையும் இயக்கம், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், தாவர உலகம், விலங்குலகம், உடல் நலமும் சுகாதாரமும். அப்ப நீங்க சயின்ஸ்ல இதெல்லாம் வந்து அவ்வளவு பெரிய டேட்டாஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எது எதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்டோ அதை நான் உங்களுக்கு மெட்டீரியலாவே கொடுத்துருவேன். இப்போ நீங்க அதை நல்லா பிரிண்ட் போட்டு நல்லா ரிவைஸ் பண்ணி படிச்சாலே போதும், ரொம்ப அதிகமான பேஜ் எல்லாம் வராது. இப்போ உங்களுக்கு சைக்காலஜி பார்த்தீங்கன்னா சராசரி சதவீதம். இப்போ இந்த ரெண்டையும் உங்களுக்கு நான் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்றேன். இதுல இருந்து நூறு கொஸ்டின்ஸ் வைப்பேன். அப்ப நம்ம என்னது ஸ்டாண்டர்ட் வைஸா உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்றேன்னு அர்த்தம். இப்போ நான் உங்களுக்கு எப்படி டெஸ்ட் கண்டக்ட் பண்றேன்னா ஸ்டாண்டர்ட் வைஸா. இதே மாதிரி பாருங்க டெஸ்ட் நம்பர் த்ரீ, அதே மாதிரி சோசியல் சயின்ஸ்ல term two, test number four. இப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு டெஸ்ட் நம்பர் டேம் த்ரீ, இப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற டேம் த்ரீ வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ டெஸ்ட் நம்பர் செவன் பாருங்க. டெஸ்ட் நம்பர் செவன் பாருங்க. அதாவது இது வரைக்கும் நம்ம முடிச்சது எல்லாமே ஒரு ஃபுல் டெஸ்டா கண்டக்ட் பண்ணுவோம். அப்ப நாலாம் தேதி உங்களுக்கு ஒரு ஃபுல் டெஸ்டா கண்டக்ட் பண்ணுவோம். அப்ப தமிழ் தகுதி தேர்வு பாருங்க எண்பது மார்க்கு, மெயின் டெஸ்ட் பாருங்க எழுபது மார்க். அப்ப முழு தேர்வு நான் உங்களுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கண்டக்ட் பண்றேன். அப்ப நாம என்ன பண்றோம், ஆறு டெஸ்ட் வந்து டேம் வைஸா நாம வந்து ஸ்டாண்டர்ட் வைஸா டெஸ்ட் எழுதுறோம். ஏழாவது டெஸ்ட் வந்து ஃபுல் டெஸ்டா அதை நாம எழுதுறோம். அப்ப இது மாதிரி பண்ணக்குள்ள நீங்க என்ன பண்ணிடலாம், அப்படியே ஒன் பை ஒன்னா படிச்சுனே வரக்குள்ள ஏழாவது டெஸ்ட்ல திரும்ப ரிவைஸ் பண்ற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் எட்டாவது டெஸ்ட் பாருங்க செவன்த் ஸ்டாண்டர்ட். இப்ப இதே மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் போயினே இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் கீழே இந்த ஷெடியூலை வந்து நான் வந்து லிங்க் பண்றேன். அந்த ஷெடியூலை பாருங்க. இந்த ஷெடியூலை பார்த்துட்டு, ஏன்னா பிசி தானே சிம்பிளா படிச்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. காம்படிஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்ப இந்த காம்படிஷனை மீறி நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த ஆங்கிள் நீங்க வந்து ஸ்டடி பண்ணாதான் ஒரு விஷயத்தை வந்து வரக்குள்ளேயே பிடிச்சிடணும். அதை முடிச்சிட்டா பிறகு நாம ஐயோ நான் இப்படி படிச்சிருந்தா பாஸ் பண்ணியிருப்பேன், இப்படி படிச்சிருந்தா நான் பாஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு யோசிக்கிறது முட்டாள்தனம். அதனால இப்ப வரப்போற கால்பரை நினைச்சு நீங்க இப்பல இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணாதான் கால்பர் வந்தா பிறகு ஒரு செவன்டி பர்சன்டேஜ் நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா கால்பர் வந்தா பிறகு மீதி தேர்ட்டி பர்சன்டேஜ் பிளஸ் இதெல்லாம் ரிவிஷன். இப்படி பண்ணீங்கன்னா உங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாது, நீங்க தான் போஸ்டிங்கே வாங்கிடலாம். இப்ப அதே மாதிரி பாருங்க, இப்ப செவன்த் ஸ்டாண்டர்ட் முடிக்கிறோமா, அப்ப செவன்த் ஸ்டாண்டர்ட் முடிக்குள்ள ஆஹ் மூணு டேர்ம் முடிச்சிட்டா பிறகு உங்க செவன்த்ல இருந்து ஃபுல் டெஸ்ட். அதுக்கப்புறம் பாருங்க எயித்து, இப்ப எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து நாம என்ன பண்றோம், டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம். இப்ப எயித்து ஸ்டாண்டர்ட் முடிக்கக்குள்ள எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து சோசியல் முடிக்கக்குள்ளேயே உங்களுக்கு என்ன பண்றேன், எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் ஒன்னு கண்டக்ட் பண்றேன். சோசியல்லையே உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்றேன். இப்ப அது அதுக்கப்புறம் சயின்ஸ், இப்போ சயின்ஸ் வரக்குள்ள சயின்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட், சயின்ஸ் முடிச்ச உடனே ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்றேன். அதுக்கப்புறம் பாருங்க திரும்ப சிக்ஸ்த் செவன்த் ஃபுல் டெஸ்ட். அப்ப நாம என்ன பண்ண போறோம், அதாவது ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சோமா, இதை முடிச்ச உடனே ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுறோம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து. அதுக்கடுத்தது செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து முடிக்கக்குள்ள இதுல ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுறோம். அதுக்கப்புறம் எயித்து சோசியல் முடிக்கக்குள்ள இதுல ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுறோம்.
எயித்து சயின்ஸ் முடிக்கக்குள்ள இதுல ஒரு ஃபுல் டெஸ்ட் ஏறும். இப்ப இதெல்லாம் சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட் ஏறும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் திரும்ப சிக்ஸ்த்து செவன்த்து திரும்ப ரிவிஷன் பண்றதுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் ஏறும். அப்ப இது மாதிரிதான் உங்களுக்கு என்னது கூடவே ஒன் பை ஒன்னா நாங்க ரிவிஷன் பண்ணிக்கினே இருப்போம். இப்ப இதெல்லாம் கொடுக்குறோம்ல சைக்காலஜி, இந்த சைக்காலஜி எல்லாத்துக்குமே நான் வந்து என்ன பண்ணுவேன், எக்ஸ்பிளனேஷன் வீடியோ உங்களுக்கு கிளியரா கொடுத்துருவேன். அப்ப எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்க்கக்குள்ள உங்களுக்கு என்னது கொஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வைப்பேன். சைக்காலஜி பொறுத்த வரைக்குமே நிறைய கொஷின்ஸ் வைப்பேன். உங்களுக்கு ப்ரீவியஸ் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாத்தையும் அடக்கி உங்களுக்கு நான் கொஷின்ஸா செட் பண்ணிடுவேன். அதே மாதிரி பாருங்க, அப்ப நைன்த்து சோசியல், அப்ப இதே மாதிரி பாருங்க நைன்த் ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸு, அதுக்கப்புறம் ninth standard full test conduct பண்றோம். அதுக்கப்புறம் டென்த்து டென்த்து சோசியலே பாருங்க. அதாவது உங்களுக்கு டென்த்தை பொறுத்த வரைக்குமே ஹிஸ்ட்ரி வந்து ஒரு டெஸ்டா, ஹிஸ்ட்ரி மட்டும் தனி டெஸ்டாகவும், அதுக்கு அடுத்தது ஜாகிரபி மட்டும் தனி டெஸ்டாகவும், இதுலயே இரநூறு கொஸ்டின் வைப்பேன். அப்ப ஜாகிரபி மட்டும் பாருங்க இரநூறு கொஸ்டின், ஹிஸ்ட்ரி வந்து ஒரு இரநூறு கொஸ்டின். அப்ப பாருங்க எவ்வளவு கொஸ்டின் இருக்கு பாருங்க. அப்ப எக்கனாமிக்ஸ், சிவிக்ஸ், எக்கனாமிக்ஸ் மட்டுமே இரநூறு கொஸ்டின். அப்ப எவ்வளவு கொஸ்டின் செட் பண்றோம் பாருங்க. அப்ப இது மாதிரி உங்களுக்கு என்னது எல்லாமே டெஸ்ட் வச்சு அதுக்கப்புறம் மாடல் டெஸ்ட். அப்ப இது மாதிரி தான் உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். டெஸ்ட் சீரிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது டெஸ்ட்டுக்கு மேலதான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். அதாவது அவங்க எப்ப எக்ஸாம் வைக்கிறாங்களோ அது வரைக்குமே உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் இருக்கு, டெஸ்ட் இருக்கு. இப்ப இதை நியூ ஸ்டூடெண்ட் அப்படின்னா இப்ப ஃபீஸ் வந்து எட்நூறு ரூபா மட்டும் தான். ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ்ல தான் உங்களுக்கு டெஸ்டே கண்டக்ட் பண்றோம். இப்ப உங்களுக்கு வந்து இப்ப எல்லா சார்ஜஸும் நாங்க கணக்கு பண்ணி தான் உங்களுக்கு இந்த எட்நூறு ரூபா ஃபீஸே வந்து போட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான், ஃபீஸ்ன்றது ரொம்ப கம்மி. இப்ப எட்நூறு ரூபா மட்டும்தான் நியூ ஸ்டூடெண்ட். இதே ஓல்டு ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க அப்படின்னா ஐநூறு ரூபாய் மட்டும் ஃபீஸ் பே பண்ணுங்க. இப்ப ஓல்டு ஸ்டூடெண்ட் வந்து நீங்க எந்த டெஸ்ட் பேட்ச்ல இருக்கிறீங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணி எனக்கு டைப் பண்ணுங்க. கண்டிப்பா ஐநூறு ரூபாய் போட்டா போதும். இப்ப ஜாயின் பண்றவங்க வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, இப்ப வந்து ஜிபே, போன்பே, பேடிஎம் இதுல எதுல வேணாலும் நீங்க இந்த நம்பருக்கு ஜாயின் பே பண்ணலாம். ஜாயின் இப்ப seven nine zero four one eight two nine two four இந்த நம்பருக்கு ஜிபே, போன்பே, பேடிஎம் எது வேணாலும் நீங்க என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி ஜாயின் பண்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பா அடுத்த என்னது உங்களை நீங்க எப்ப ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புறீங்களோ அடுத்த நிமிஷமே உங்களை நாங்க என்ன பண்ணுவோம்னா குரூப்ல சேர்த்துக்குவோம். அதாவது ஒரு பிசிக்கு ஒரு பிசிக்கு படிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து இப்ப அடுத்தது பே கமிஷன் வரப்போகுது. பே கமிஷன் வந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளவு சேலரி அதிகமாகும் பாருங்க. இப்ப இப்ப மினிமமே இப்ப நீங்க ஒரு பிசியா செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா முப்பதாயிரம் ஒரு இரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்குவீங்க. இதே பே கமிஷனால வந்துச்சுன்னா முப்பத்தஞ்சாயிரம் ஆயிடும். அப்ப டென்த்து குவாலிஃபைடு தான். ஆனா உங்களுக்கு இதுல என்ன இருக்கும், பவர் இருக்கும். அதே மாதிரி சேவை, ஒரு யூனிஃபார்ம் போட்டு சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை இருந்தா நீங்க ஒரு நியாயமான முறையில சேவை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒரு இந்த ஒரு துறை வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க. இப்ப பிசிக்கு எழுதுறீங்க, அடுத்தது சப் இன்ஸ்பெக்டருக்கு எழுதலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு வேலை கன்ஃபார்மா தேவை. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், பிசில செலக்ட் ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சப் இன்ஸ்பெக்டருக்கு எழுதுங்க. அதுக்கப்புறம் எதை வந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யணும்னா அது இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் நாங்க இந்த kaveri டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பா உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தர்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. இதை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இது மாதிரி பிசிக்கு படிக்கிறாங்க, கிராமத்துல நிறைய பேர் படிக்கிறாங்க. இப்ப அவங்க எல்லாம் படிக்கிறாங்க, ஒரு இன்ஸ்டிடியூட்ல போய் பே பண்ணி அவ்வளவு பெரிய அமௌண்ட் பே பண்ணி கட்ட முடியாது. இப்ப அவங்களுக்கெல்லாம் நாங்க வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எட்நூறு ரூபாய் தான் எட்நூறு ரூபாய் தான் பிசிஏ சொல்லியிருக்கிறோம். அப்ப இந்த எட்நூறு ரூபாயை ஃபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னா நீங்க டெஸ்ட் பேட்சை கண்டக்ட் பண்ணி அடுத்தடுத்த டெஸ்ட் உங்களுக்கு போயினே இருக்கும். இப்போ இந்த டெஸ்ட் ஷெடியூல வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் பண்றேன், அதை பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்க. Thank you.